ஆர்டிக் சர்க்கிள் இருக்கிற லாப்லாண்டில் ஸ்னோ மொபைலிங்க்கு ரெடி ஆயாச்சு. டே டைமை விட நைட்டு தான் த்ரில்லிங்காக இருக்கும்னு சொல்லி நைட்டில் ஹையர் பண்ணியிருந்தோம். குளிர் தாங்குமாங்கிற பயத்தில் நாங்களே ஒரு நாலஞ்சு லேயர் போட்டு போயிருந்தோம். ஆனால் அவங்க கம்ப்ளீட்டாக ஒரு சூட் மாதிரி கொடுத்து சேஞ்ச் பண்ண சொல்லிட்டாங்க. ஸ்னோ மொபைல் டிரைவ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக டிரைவிங் லைசன்ஸ் வேணும்னு சொல்லிட்டாங்க. இந்தியன் டிரைவிங் லைசன்ஸ் தான், பட் நல்ல வேலையாக கையில் இருந்தனால அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
Okay, hello, welcome. My name is Samppa.
ஒரு ஃபைவ் டென் மினிட்ஸ் நல்லா ஸ்லோவாக தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கம்ப்ளீட்டாக ஃப்ரோசனான லேக்குள்ளே போனோன்னே செமையாக ஸ்பீட் எடுத்துட்டாங்க. ரொம்பவே பயமாக தான் இருந்தது. அக்டோபர் மாதத்துலேருந்து தொடங்கி மிட் ஏப்ரல் வரைக்கும் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய லேக்ஸ் அண்ட் ரிவர்ஸ் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரோசன் ஆயிருக்குமாமா. அதனால் இந்த வின்டரில் லேக் மேலே ஸ்னோ மொபைலிங் பண்ணுறது தான் ஒரு பெரிய அட்வென்ச்சர் ஸ்போர்ட்டே இங்கே. ஆனால் ஜஸ்ட்டு ஸ்னோ மொபைல் கொடுத்துட்டு நீங்கள் எங்கே வேணால் அப்படியே ஓட்டிக்கலாம் அப்படிங்கிறத அவங்க சொல்லலை. அவங்க கரெக்டாக எந்த இடத்துல எவ்வளோ சென்டிமீட்டர் திக்னஸில் ஐஸ் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க கால்குலேட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அது மேலே மட்டுமே கூட்டிகிட்டு போனாங்க. அதான் ஒரு கேம்ப் ஃபயர் போட்டு நல்ல சூடான ப்ளூபெர்ரி ஜூஸ் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் சாசேஜஸ் இருந்தது. வின்டரில் ஸ்னோ மொபைலிங் பண்ணிகிட்ருக்கீங்க, சம்மரில் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்கும்போது ரெண்டே மாதம் தான் சம்மர் இருக்குமாமா. அதுவும் ஃபுல் டே வந்து சன்லைட் இருந்துகிட்டே தான் இருக்குமா. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நாங்கள் ஃபிஷ்ஷிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஃபோர் ஹவர்ஸ் பேக்கேஜ் போட்டிருந்தோம். ஸோ அதை முடிஞ்சோடனே மறுபடியும் ஃபாரஸ்ட் வழியாக ரிட்டன் கிளம்பியாச்சு.